ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குமா, நம்ம எதுக்குமே லாய்க்கில்லை, எதற்குமே நம்ம ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களாக, எல்லாராலும் சிறுமைப்படுத்தப்பட்டவர்களாக, தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலை நான் காணப்படுகிற ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நன்மையானது நடக்கவே இல்லை அப்படி சொல்கிறீங்களா? இந்த நாட்களில் நடக்கக்கூடாத, நடக்கவே முடியாது அப்படிங்கிற காரியத்தில் தேவன் ஒரு பெரிய அதிசயத்தை உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்த போகிறார். இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு சொல்லி நினைக்கிங்க இல்லையா? அதில் ஒரு பெரிய அதிசயத்தை ஆண்டவர் செயல்படுத்த போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. யோபு 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். நம்ம கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் இந்த நாளிலே செயல்படுத்த போகிறார். நீங்கள் நினைத்து பார்க்காத பெரிய பெரிய காரியங்களை ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். இந்த நாளில் யோபுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், அவன் நினைத்து பார்த்திருக்கவே மாட்டான். என்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு சோதனை வரும் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சிருக்கவே இல்லை. அவன் பயந்தவனாய் காணப்பட்டான். நான் பயப்படுகிற காரியம் எனக்கு நேரிட்டது என்று சொல்லுகிறான். ஆனா ஆண்டவர் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவனுடைய வாழ்க்கையில செய்தார். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்க 10 பிள்ளைங்க அவனுக்கு இருந்தாங்கன்னா அவன் 20 பிள்ளைகளை பெற்றெடுத்தான். அவனுடைய பிள்ளைகளை போல அழகுள்ளவர்கள் இல்லை. இந்த நாட்கள்ல பார்க்கிறோம். அப்ப அவன்கிட்ட எத்தனை ஆடுகள் இருந்துச்சோ அது ரெட்டிப்பாய் கிடைத்தது. எத்தனை ஒட்டகங்கள் இருந்ததோ அது ரெட்டிப்பாய் இவனுக்கு கிடைத்தது. அதுபோல நீ எல்லாவற்றையும் இழந்து போனவர்களாக இந்த நாட்களை ஒன்றுமே என் வாழ்க்கையில நடக்கவே நடக்காது, ஏன் இந்த காரியம் என் வாழ்க்கையில நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா, இந்த காரியம் என் வாழ்க்கையில நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? அந்த காரியத்துல கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை, அதிசயங்களை ஆண்டவர் உடைய வாழ்க்கையில செயல்படுத்த போகிறார். எதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த காரியங்களை நடத்தி கொடுக்கும்படியாக கர்த்தருடைய கரம் இந்த நாளிலே உன் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறது, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறது. முடியாதது, ஆனா கர்த்தரால கூடும். அந்த அப்படிப்பட்ட காரியத்தை தேவன் உன்னத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில செய்து உன்னை கனப்படுத்த போகிறார். பயப்படாதீங்க. ஏன்னா நீங்க நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான காரியங்களை செய்கிறவர் உன்னோடு இருந்து உன்னை அதிசயங்களை காண பண்ணுவார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோமப்பா.
அப்பா, உம்முடைய பிள்ளைகள் நடக்கவே நடக்காதுங்கிற சொல்ற காரியத்துல ஆண்டவரே நீர் கிரகிக்க கூடாத அதிசயங்களை செய்து அற்புதங்களை செய்து நீர் வழிநடத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த நாள்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போய் இருக்கலாம், மனம் துவண்டு போய் இருக்கலாம். அவருடைய வாழ்க்கையில நீர் புதிய வழியை திறந்து கொடுத்து, புதிய வாசலை திறந்து கொடுத்து, அவர்களை நேர்த்தியான பாதையில அவர்கள் ஆச்சரியப்படும்படியான காரியங்களை செய்து நீர் அவருடைய வாழ்க்கையில கனப்படுத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்ன வார்த்தையின்படி அதிசயங்களை காண பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.